ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். இப்பதிவிலே சூரியன் தரும் ராஜயோகம் என்ற தலைப்பிலே பேசி இந்த காணொலியை வெளியிடுகிறேன். தான் என்ற சூரியனுக்கு ஆட்சி சிங்கன், தன்மையுள்ள மேஷம் அது உச்சமாகும், தான் என்ற துலாம் அதுவும் நீசமாகும், தனியான தனுவுடனே மீனம் நட்பாகும், மான் என்ற மற்ற ராசிதானும் வரும் பகையாம் என்றே சாற்றினோம் யாம், வரும் பகையாம் என்றுனக்கு சாற்றினோம் யாம். கோனென்ற போகருட கடாட்சத்தாலே குணமான புலிப்பாணி குறித்திட்டேனே என்று புலிப்பாணி சித்தர் சூரியனை பற்றி பாடும்பொழுது சூரியனுடைய ஆட்சி வீடு சிம்மம், தனுசு மீனம், குருவினுடைய தனுசு மீனம் நட்பு வீடுகள், செவ்வாயினுடைய மேஷ வீடு உச்சம், சனி உச்சம் பெறுகின்ற சுக்கிரனுடைய வீடான துலாம் சூரியனின் நீச வீடு என்று இந்த 5 ராசிகளை தவிர மற்ற 7 ராசிகளும் சூரியனுக்கு பகை வீடு என்று குறிப்பிடுகிறார். சாதகலங்கார நூலிலும் இது போலதான் இந்த 5 ராசிகளை தவிர மற்ற ராசிகளும் பகை என்றே சாதகலங்கார நூலும் குறிப்பிடுகிறது. சிலர் சந்திரன் சூரியனுடைய நட்பு கிரகம், ஆகவே கடகத்தில் சூரியன் நட்பு என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். இல்லை. அதேபோல் செவ்வாய் சூரியனுடைய நட்பு கிரகம், விருச்சகத்திலே சூரியன் நட்பு என்றும் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அதுவும் இல்லை. இருக்கக்கூடிய 3 நீர் ராசிகளிலே கடகம், விருச்சகம், மீனம் என்ற 3 நீர் ராசிகளிலே குருவினுடைய மீன ராசியில் மட்டும்தான் சூரியன் நட்பு பெறுவார். மற்ற எஞ்சிய 2 நீர் ராசிகளிலும் நெருப்புக்கோளான சூரியன் பகையே பெறுகிறார். சரி, மேஷத்தில் சூரியன் என்றால் உச்சபட்ச நற்பலன்களை வழங்கி விடுவாரா என்றால், இதில் நாம் ஆராய்ந்தோமானால் சிம்மம் ஒரு ஸ்திர ராசி. ஸ்திரத்திற்கு சரம் மத்திமம், ஸ்திரத்திற்கு ஸ்திரம் அற்பம், ஸ்திரத்திற்கு உபயம் தீர்க்கம் என்று ஒரு கணக்கு உண்டு. எது எது உபயராசிகள் என்றால் தனுசு, மீனம், மிதுனம், கன்னி, இந்த 4 ராசிகள், ஒரு ராசியினுடைய 4 மூலைகளுமே உபய ராசியாகும். இந்த உபயத்தில் ஸ்திர வீட்டுக்கு அதிபதியான சூரியன் நிற்கும் போது தீர்க்கம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த 4 ராசிகளிலே புதனுடைய வீடான மிதுனம் கன்னியிலே சூரியன் பகைதான் பெறுவார். ஆனால் குருவினுடைய தனுசு ஒரு நெருப்பு ராசி, குருவினுடைய மீனம் ஒரு நீர் ராசி. இந்த ரெண்டு ராசிகளிலும் சூரியன் நட்பு பெறுகிறார். மேஷத்தில் உச்சம் பெற்றாலும் அவர் மத்தியமமான பலனை வழங்குவார். தீர்க்கமான பலனை வழங்குவாரா என்பது சந்தேகம். காரணம், ஸ்திர வீட்டிற்கு சரம், மேஷம் ஒரு சர வீடு. அங்கே உச்சம் பெற்றாலும் அங்கே அவர் முழுமையான நற்பலன்களை வழங்க மாட்டார், மத்தியமமான பலன்களை தான் வழங்குவார். சரி, இந்த தனுசு மீனம் இந்த உபய வீடுகளில் உச்சபட்ச நற்பலன்களை வழங்குவாரா என்றால், ஆதிபத்தியம் ரீதியாக பார்க்கும்போது சிம்ம ராசிக்கு 5ஆம் வீடு தனுசு, சிம்ம ராசிக்கு 8ஆம் வீடு மீனம். ஆகவே மேலும் அது ஒரு நீர் ராசியும் கூட. மீனத்திலே கொடுக்கின்ற நற்பலனை விட 12 ராசிகளிலேயே சூரியன் தனுசு ராசியில் இருக்கும் பொழுதுதான் அதிகமான நன்மையை செய்வார். சுவடி நூல்களிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், தனுசு ராசியிலே சூரியன் நின்று மிதுன ராசியில் இருந்து குருவால் பார்க்கப்பட்டாரேயானால், அதில் பொதுவான குருவினுடைய பார்வையை பெற்றால் சூரியன் சுபத்தன்மை பெறுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் என்னுடைய அனுபவத்திலே தனுசிலே சூரியன் நின்று மிதுனத்தில் இருக்கின்ற குரு 7ஆம் பார்வையாக சூரியனை சமசப்தமமாக பார்க்கக்கூடிய பார்வையே சிறப்பானது. அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய சூரியனே உச்சபட்ச நற்பலன்களை வழங்குகிறார். இது போன்ற அமைப்பு இருந்தால் தனுசு ராசியிலே சூரியன் நின்று மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குருவால் பார்க்கப்பட்டால் அப்படிப்பட்ட ஜாதக அமைப்பை உடைய அந்த ஜாதகர் அரசர்களுக்கெல்லாம் அரசனாக இருப்பார். அரசியலிலே உயர் பதவி, சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர், அமைச்சர், முதலமைச்சர் போன்ற அரசியல் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட துறைகளிலே உயர் பதவிகளை வகிப்பார். இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சூரியன் தனுசு ராசியிலே நின்று குருவினுடைய பார்வையை பெறும்பொழுது அவரை அங்கு பாவகிரகமாக கணக்கிடக்கூடாது. அவர் அங்கே சுபகிரக அந்தஸ்தோடு இருப்பார். அங்கே அவர் ஒரு சுபகிரகமாக இருப்பார் என்று நூல்கள் சொல்கிறது. பொதுவாக சூரியன் அரை பாவி என்று நமக்கு தெரியும். ஆனால் தனுசுலே நின்று குருவினுடைய பார்வையை பெறுகிற சூரியன் பாவி கிடையாது, அவர் சுபர்.
அடுத்து கும்பராசி பகை என்று சொல்லப்பட்டிருந்தாலும் சாதகலங்கார நூலிலே கும்பராசியிலே சூரியனுடைய நிலை குறிப்பிடப்படவில்லை. என்னுடைய கும்பம் மீனம் ராசிகளிலே கிரகங்கள் நின்ற நிலை என்ற தலைப்பிலே நான் வெளியிட்ட காணொலியை பார்த்தவர்களுக்கு தெரிந்திருக்கும். சூரியன் கும்பத்திலே நின்று சிம்மத்திலே சூரியனுடைய நட்பு கிரகங்களான குரு, செவ்வாய், சந்திரன் போன்ற கிரகங்களுடைய இணைவு, சந்திரனும் குருவும் சேர்ந்தால் குரு சந்திர யோகம், சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்தால் சந்திரமங்கல யோகம். இதுபோல சூரியனுடைய நட்பு கிரகங்கள் இருவர் யாரேனும் சிம்ம ராசியிலே அமர்ந்து கும்பத்தில் சூரியன் இருந்து சூரியனுடைய பார்வையை, ஏழாம் பார்வையை பெறுவார்களே ஆனால் அவர்கள் நாடாளுகின்ற ராஜாக்கள், அவர்கள் அரசர்கள். உதாரணத்திற்கு செல்வி ஜெயலலிதாவுடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தால் கும்ப ராசியிலே சூரியன் நின்று சிம்மத்திலே சந்திரனும் செவ்வாயும் இணைந்திருப்பார்கள். சந்திரமங்கல யோகம். இந்த சந்திரமங்கல யோகத்திற்கு சூரியனுடைய கடாட்சியம் கிடைத்திருக்கும், பார்வை கிடைத்திருக்கும். சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டை திரும்பி பார்க்கும்பொழுது அந்த வீடு பலம் பெறும். ஆகவே அதில் ஏற்கனவே இருக்கக்கூடிய சந்திரமங்கல யோகம் இரட்டிப்பாக செயல்படும். அரசு, அரசாங்கம் இது போன்ற துறைகளிலே கண்டிப்பாக அவர்கள் உயர் பதவியிலே இருப்பார்கள். ஏராளமான சொத்துக்கள் அவர்களுக்கு இருக்கும். வாழ்க்கையிலே ஆளுமை செலுத்தக்கூடிய, பிறர் மீது ஆதிக்கம் ஆளுமை செலுத்தக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அன்பர்களே, சூரியன் தரும் ராஜயோகம் என்ற தலைப்பிலே இரு அமைப்புகள் சூரியன் நன்மையை வழங்குவார், இரு அமைப்புகளில் சூரியன் நன்மைகளை வழங்குவார் என்று கண்டோம். ஒன்று, தனுசு ராசியிலே சூரியன் நின்று குருவினுடைய பார்வையை பெற்றால் நன்மைகளை வழங்குவார். அல்லது சிம்ம ராசியிலே சூரியனுடைய நட்பு கிரகங்கள் அமைந்து சூரியன் கும்பத்திலிருந்து அவர் ஏழாவது பார்வையாக தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கும்பொழுது அப்படிப்பட்ட ஜாதக அமைப்பிலே பிறந்தவர்களும் நாடாளும் யோகத்தை பெறுவார்கள். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சூரிய தசையோ அல்லது சிம்மத்தில் இருக்கக்கூடிய சூரியனின் நட்பு கிரகங்களுடைய திசையிலோ இது கண்டிப்பாக நடக்கும். ஆன்மீக ஒளி அன்பர்களே, எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இதுபோல் மேலும் ஒரு ஆன்மீக பதிவிலே உங்களை வந்து சந்திக்கும் வரையிலே உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.